இந்த ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்தில் சூப்பராக ஹேர் ஃபால் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி சூப்பராக முடியை வளர வைக்குங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஆயில் ரொம்ப நாள் வரும். நான் சொல்கிற மாதிரி ஆயிலை அப்ளை பண்ணுங்கள், உங்கள் முடி சூப்பராக சீக்கிரமாக வளருங்க.
Hi, welcome to my channel. இன்றைக்கி நாம் வந்து சூப்பரான ஆயில் எப்படி தலைக்கு காய்ச்சறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். 3 மாதத்துக்கு முன்னாடி என்னோடய முடி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே உங்களுக்கு அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். அதில் எவ்வளோ என்னோடய முடி வந்து கேர்லியாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. முடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது. அப்போ இருந்ததை விட நல்லாவே வளர்ந்துருக்கு முடி. கரெக்டாக எனக்கு ஒரு 3 மாதம் கரெக்டான ஒரு டயட், நான் சொல்கிற இந்த ஆயிலை தான் நான் யூஸ் பண்ணேன். ஆயில் மட்டும் யூஸ் பண்ணால் சூப்பராக முடி வளரும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பொய் சொல்ல மாட்டேங்க. சாப்பிட்ற இன்டேக்கும் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் சாப்பிட்றதையும் நல்லா எடுத்துட்டு நட்ஸ் அந்த மாதிரியான திங்ஸ் எடுத்துட்டு இந்த ஹேர் ஆயிலையும் நான் சேர்த்து தாங்க யூஸ் பண்ணேன். இதில் வந்து நான் மொத்தமாக ஒரு 22 மூலிகைகள் பக்கமாக போட போகிறேன். எல்லாமே நமக்கு வெளியே கிடைக்கிறது தான், எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறதில்ல. நாட்டு மருந்து கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான இன்க்ரீடியன்ட் தான் உங்கள் எல்லாத்துக்குமே நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டும் என்னென்ன யூஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஆயிலில் போடும்போதே பெனிஃபிட் எல்லாமே சொல்கிறேன். 6 மந்த்தாக இந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ஆயிலை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் என் தலைக்கு என்ன செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சு யூஸ் பண்ணும்போது தான் எனக்கு நல்லா தெரிஞ்சது. இதே மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்குது என்னோடய முடி, வளரவே மாட்டேங்குது, நிறைய முடி கொட்டிகிட்டே இருக்குது, அப்புறம் பாட்டமில் பார்த்தா ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி பாருங்கள். வித்தின் the மந்த்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் நல்லா தெரியும். ஏன்னா நம்ம எல்லாமே நேச்சுரலான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் எனக்கு ரொம்ப பொடுகு தொல்லை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. பொடுகு தொல்லைக்கும் சேர்த்து தாங்க இதில் நம்ம நிறைய ஐட்டம் ஆட் பண்ண போகிறோம். இந்த துளசியும் சரி, வெற்றிலையும் சரி, அப்புறம் என்ன சொல்கிறது கற்பூரவல்லி, அப்புறம் வேப்பிலை, இது எல்லாமே நம்மளுக்கு பொடுகு தொல்லையை நீக்கும். அது மட்டும் இல்லாமல் அது கூட சூப்பரான இன்க்ரீடியண்ட்டான வெந்தயம் யூஸ் பண்ணுறோம். வெந்தயமும் நமக்கு பொடுகு தொல்லையை நீக்கி, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹீட் பாடியாக இருந்துச்சுன்னா ஹீட்டை ரிலீஸ் பண்ணி விட்டாலே போதும், நமக்கு நல்லா முடி வளரும். அதனால் நான் வெந்தயமும் எடுத்து எப்படி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். எப்போவுமே இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து இந்த மாதிரி இரும்பு கடாய் நல்லா இருந்துச்சு, வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுடுங்க. கடாயில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. தண்ணி எல்லாமே ட்ரை ஆன பிறகு ஒரு 600 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை இப்போ 500 ml மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். 100 ml அப்படியே வச்சுடுங்க. கடைசியாக சேர்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். 500 ml மட்டும் ஆட் பண்ணி நல்லா லேசான சூடு ஆன பிறகு வெந்தயம் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. நமக்கு ஹீட் பாடியாக இருந்தால் அந்த ஹீட்டை நம்ம உடம்புல இருந்து குறைச்சி கூல் பண்ணி நம்ம முடியை சூப்பராக வளர வைக்கும், பொடுகு தொல்லையும் நீக்குங்க. அப்புறம் கருஞ்சீரகம் தான் சேர்த்துருக்கேன், அதுவும் 3 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. உங்கள் முடி நல்லா கரு கரு கருன்னு வளர்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ 4லேருந்து 5 சின்ன வெங்காயத்தை இடித்து சேர்த்துருக்கேன். வெங்காயத்தில் இருக்க சல்ஃபர், விட்டமின் சி, மினரல் எல்லாமே முடியை வளர்கிறதுக்கும் ஸ்ட்ராங்காக்கவும் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஒரு 10லேருந்து 15 பீஸ் கற்றாழை சேர்த்துருக்கேங்க. உங்கள் முடி கொட்டுறதை நிறுத்தி நல்லா வளர வைக்கும். அப்புறம் 3லேருந்து 4 கற்பூரவள்ளி தாங்க எடுத்திருக்கேன். இது பொடுகு தொல்லை, ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் நம்ம தலையில் இருந்தாலும் சரி செய்யுங்க. இப்போது 2 வெற்றிலையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணுங்கள். வெற்றிலையும் நமக்கு பொடுகு தொல்லையும் நீக்கி நம்மளுக்கு நல்லா முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்ஃபெக்ஷன் எது இருந்தாலும் அது சரி செய்யுங்க. வேப்பிலையும் நம்மளுக்கு பொடுகு தொல்லை நீக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆட் பண்ணுற எல்லா இன்க்ரீடியண்ட்டும் பொடுகு தொல்லையும் நீக்கும், முடி வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், சாஃப்டாக ஆக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் கிடாநெல்லின்னு சொல்லுவாங்க. இலையில கீழே சின்ன சின்ன பால் மாதிரி இருக்கும், அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. இதுவும் ரொம்ப நம்ம முடிக்கு நல்லது. கடைசியாக துளசியும் ஆட் பண்ணுறோம். துளசியும் உங்களுக்கு பொடுகு தொல்லையை நீக்கி முடியை நல்லா வளர வைக்கும். ஒரு 6லேருந்து 7 பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கேன். அதோட காம்பை நீக்கி வெறும் இதழ்களை மட்டும் சேர்த்துக்கங்க. உங்களோட முடி சாஃப்டாக ஆக்கி புதிய முடியை வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இந்த கருவேப்பிலை நம்மளோட முடியை கருமையாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் புது புது முடியை வளர்கிறதுக்கும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளோட முடியை ஸ்ட்ராங்காக்கும். நம்ம முடி சாஃப்டாக இருக்கணும்னா செம்பருத்தியும் செம்பருத்தி இலையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னோட முடி இவ்வளோ கேர்லியாக இருந்து நான் வந்து சாஃப்டாக ஆக்குனேன்னா அது செம்பருத்தி இலையும் செம்பருத்தியும் தான் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக இருந்தது. ஒரு 10லேருந்து 15 செம்பருத்தி இலை சேர்த்துருக்கேன். இது காஞ்சு இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10லேருந்து 15 செம்பருத்தி பூ சேர்த்துருக்கேன். ஒரு 4 பூ வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. மீதி வந்து காஞ்சி இருந்ததை தான் நான் யூஸ் பண்ணேன். நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நீங்கள் க்ரீனிஷாக தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, காஞ்சி இருந்தாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். பச்சை இலைகள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சுருங்க. அடுப்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சிடாதீங்க. எண்ணெய் ரொம்ப கொதிக்கலாம் விடக்கூடாது. ஒரு மிதமான சூட்லேயே தான் நம்ம போட்டிருக்க எல்லாமே இருக்கணும். அப்போ தான் அதில் இருக்க எசன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அது எல்லாமே இறங்கிட்டுருக்கு. இப்போ நாட்டு மருந்து கடையில் வாங்கின ட்ரை ஐட்டத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். இது வேம்பால பட்டைன்னு சொல்லுவாங்கங்க. உங்கள் முடியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வலம்புரி, அதுவும் நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காகி ஹெல்த்தியாக வளர வைக்குங்க. அப்புறம் காஞ்ச நெல்லிக்காய் தான் நான் வாங்கியிருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் இருந்தால் அதையும் வாங்கி ஆட் பண்ணுங்கள். ஒரு 4லேருந்து 5 நெல்லிக்காய் ஆட் பண்ணால் போதுமானது. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னு சொல்லிட்டு நான் காஞ்ச நெல்லிக்காவை ஆட் பண்ணியிருக்கேன். ஆவாரம் பூ இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரொம்ப கம்மியான விலை தாங்க நான் சொல்கிற எல்லா பொருளுமே. ஒரு 100 ரூபாய்க்குள்ளேயே நீங்கள் எல்லாத்தையும் வாங்கி முடிச்சிடலாம். ஆவாரம் பூ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா அதையும் சேர்த்துக்கோங்க. எனக்கு ட்ரையாக தான் இருந்தது, அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் விட்டமின் இ கேப்சூல் ஒரு 2லேருந்து 3 ஆட் பண்ணிக்கோங்க. விட்டமின் இ ரொம்ப முக்கியமான ஒன்று, நம்ம முடியை சூப்பராக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ணது எல்லாமே ஆஃப் பாயில் ஆயிடுச்சு. அதோட எசன்ஸ் நல்லாவே இறங்கிடுச்சு. இப்போ இந்த ட்ரையான ஐட்டம்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணி அதையும் ரொம்ப சிம்லேயே வச்சு கொதிக்க விடுறேங்க. ஆமாங்க, ஏன் நான் சிம்மில் வைக்கணும் சிம்மில் வைக்கணும்னு சொல்கிறேன்னா, நம்ம ரொம்ப ஸ்பீடாக வச்சு அந்த எண்ணெயை காய்ச்சினோம்னா முடி கொட்டுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஆயிலுக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது, அதில் தான் நம்ம வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அது எல்லாமே எசன்ஸ் இறங்கி ரொம்ப கருவேப்பிலெல்லாம் கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் மருதாணி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா அதையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒரு 2 இல்லை 3 ஆட் பண்ணிங்கன்னா இதுவும் உங்கள் முடிக்கு சூப்பராக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிம்லேயே கொஞ்சம் பாயில் ஆகட்டும்.
முடிச்சிட்ட பிறகு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, பார்த்தாலே தெரியும், ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலும் கூட கிடைக்கும். இது வந்து உங்களோட முடி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர வைக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் இந்த ஆலிவ் ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் இதை முடிச்சிட்ட பிறகு நம்ம இந்த ஆலிவ் ஆயிலை கண்டிப்பாக இதில் கொஞ்சம் சேர்க்கலாங்க. ஒரு 50 ml சேர்த்திங்கன்னா கூட போதும். 1/2 லிட்டருக்கு நல்லா முடி வந்து சூப்பராக வளரும், ஷைனிங்காக லென்த்து வந்து வளர்றது. இப்போ நீங்கள் தேங்காய், இப்போ உங்ககிட்ட பட்ஜெட் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சறதுக்கு பதிலாக ஆலிவ் ஆயிலில் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்கள் முடி இப்போ இவ்வளோதான் வளருதுன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நல்லா முடி உங்களுக்கு 3 மடங்கு அதிகமாகவே வளரும். பட் கொஞ்சம் இது வந்து காஸ்ட்லி, அதனால தான் நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக தான் நான் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். ஆலிவ் ஆயில் கூடவே நம்ம இன்னும் ஒன்று சேர்க்க போகிறோம், அதுதான் கேஸ்ட்ரோ ஆயில். கேஸ்ட்ரோ ஆயிலும் நான் வந்து நிறைய சேர்க்க போகிறதுல இவ்வளோ தான், கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்தா போதும்.
ஃபைனலாக நல்லா எசன்ஸ்லாம் இறங்கி கிறிஸ்பி ஆன பிறகு ஆமணக்கு எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 50 ml olive ஆயிலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேங்க. இதை ஓவர் நைட் அப்படியே விட்டுடணும். அப்புறம் மார்னிங் எழுந்து தான் நம்ம இதை எடுத்து ஃபில்டர் பண்ணணும். ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடுங்க. அந்த மூலிகையில் இருக்க ஆயிலையும் எடுக்கிறதுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணாவே அதில் இருக்க ஆயில் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அப்புறம் நான் வெட்டி வேற ரவுண்ட் ஷேப்பில் கட்டி வச்சுருக்கேங்க. அதை வந்து ஆயிலில் சேர்க்க போகிறேன். இது வந்து ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். உங்கள் எண்ணெய் கெட்டு போகாமல் உங்கள் முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கும் இந்த வெட்டி வேர் ஹெல்ப் பண்ணுங்க. அதையும் ஆட் பண்ணி அது கூட ஆயிலை ஆட் பண்ணி நல்லா கேப் போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 6 மாதம் வரையும் இந்த எண்ணெய் ரொம்ப நல்லாவே இருக்கும். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
காய்ச்சின எண்ணெயை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்கும்போது அப்ளை பண்ணிட்டும் தூங்கலாம். இல்லைன்னா நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணால் போதுங்க. நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி வச்சு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். முடியை மசாஜ் பண்ணும்போதே உங்களுக்கு சூப்பராக ஃபீல் இருக்குங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சூப்பராக மசாஜ் பண்ணி விடுங்க. முன்னெற்றியில் உங்களுக்கு முடி வளரலைன்னா முன்னெற்றிலையும் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்புறம் முடியோட வேர்களில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வேர் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ளிட் ஆகாமல் இருக்கும். நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணும்போது நம்ம முடி கொட்டுறதும் நிறுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக புது புது முடியெல்லாம் வளருங்க. போட்டிருக்க இன்க்ரீடியண்ட்லாம் நம்மளோட பிளட் சர்க்குலேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் நல்லா முடியை தலைகீழாக விட்டும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். பாட்டம்லலாம் அப்ளை பண்ணாதான் கீழேயும் நல்லா நம்மளுக்கு முடி வளரும். நம்ம கீழே இந்த மாதிரி போட்டு அப்ளை பண்ணும்போதே நம்மளுக்கு சூப்பரான ஒரு மசாஜ் கொடுத்த மாதிரி இருக்கும். நல்லா லென்த்தாக முடி வளருங்க. நல்லா மசாஜ் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணதும் நீங்கள் வந்து கொண்டை போட்டும் வச்சுக்கலாம், இல்லை பின்னி விட்டுருங்க. பின்னி விட்டுட்டும் நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு மார்னிங் ஹேர் வாஷ் பண்ணும்போது ஏதாச்சும் சூப்பரான ஹேர் பேக் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முடி நல்லா சூப்பராக சீக்கிரமாக வளருங்க. என்னோட முடி ரொம்பலாம் பெருசு இல்லைங்க, ஒரு நார்மலான முடி தாங்க. ஆனால் 6 மந்த் பிஃபோர் என்னோட முடி எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவு வளர்ந்துருக்கு அப்படின்றத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் முடியும் நல்லா வளருங்க. இது கூடவே சேர்த்து ஒரு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸும் நான் இதுக்கு மேலே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த ஷாம்பு வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்பு எதுனாலும் யூஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.